METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். மொத்தம் 77 அடி உலகிலேயே உயரமான ராமர் சிலையை திறந்து வைத்த பிரதமர் மோடி, பிரம்மாண்டத்தின் பின்னணி. கோவாவில் உள்ள ஸ்ரீ சமஸ்தான் கோகர்ண ஜீவோத்தம் மடத்தில் உலகிலேயே மிக உயரமான ராமர் சிலையை பிரதமர் நரேந்திர மோடி இன்று திறந்து வைத்தார். இந்த சிலை மொத்தம் 77 அடி உயரம் கொண்டது. சிலை முழுவதும் வெண்கலத்தால் செதுக்கப்பட்டுள்ள நிலையில் சிலையின் சிறப்பம்சம் பற்றி முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. கோவாவின் கனகோனாவில் ஸ்ரீ சமஸ்தானம் கோகர்ண ஜீவோட்டம் மடம் அமைந்துள்ளது. பர்தக்கல் என்ற கிராமத்தில் இந்த மடம் அமைந்துள்ளது. இந்த மடம் 570 ஆண்டுகால பாரம்பரியத்தை கொண்டதாக கூறப்படுகிறது. இங்கு உலகிலேயே மிக உயரமான ராமர் சிலை அமைக்க முடிவு செய்யப்பட்டது. இதற்காக 77 அடி உயரத்தில் பிரம்மாண்டமான வெண்கல ராமர் சிலை செதுக்கப்பட்டது. இந்த சிலை இன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பிராண பிரதிஷ்டை பூஜைகள் நடைபெற்றது. பிரதமர் மோடி விழாவில் பங்கேற்று சிலையை திறந்து வைத்தார். இந்த சிலையை உருவாக்கிய சிற்பியின் பெயர் ராம் சுதார். இவர் உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவைச் சேர்ந்தவர். இவர் மிகவும் பிரபலமான சிற்பி ஆவர். இவர்தான் குஜராத்தின் ஒற்றுமைக்கான சிலை வடிவமைத்தவர் என்பது இங்கு கவனிக்கத்தக்கது. இந்த மடம் தனது 570வது ஆண்டுகால பாரம்பரியத்தை போற்றும் வகையில் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. நேற்று தொடங்கிய விழா டிசம்பர் 7ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த விழாவின் ஒரு பகுதியாகத்தான் பிரதமர் மோடி ராமர் சிலையை இன்று திறந்து வைத்தார். இந்த விழாவில் ஆளுநர் அசோக் கஜபதி ராஜு, முதல்வர் பிரமோத் சாவந்த், மத்திய அமைச்சர் ஸ்ரீபாத் நாயக் மற்றும் கோவா அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.